ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான பல பலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசியாக உங்களுக்கு வந்து ஓரளவு அப்படிங்கிறத விட உன்னதமான நன்மைகளை நாளும் பொழுதும் வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய வல்லமையோடு பயிற்சியாகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சியான அம்சம். அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இந்த குரு பயிற்சி அமையும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து நெகிழ்ச்சியான பாசங்கள் இருக்கக்கூடியது, மகிழ்ச்சியான சூழல்கள் இருக்கக்கூடியது. அதாவது சம்பவம் அப்படிங்கிற சூழ்நிலை மாறி சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் கிடைக்கக்கூடியது, சுப செய்திகள் அமையக்கூடியது, தடைப்பட்ட சுபகாரியங்களை வந்து நல்லதொரு விடையோடு நல்ல முறையில் ஆடம்பரமாக நடத்தி காட்டக்கூடியது, அடுத்தவங்களுக்கு அடிமைப்படாமல் அதிகாரமான வகையிலே மிகப்பெரிய ஒரு அம்சங்களை ஏற்படுத்தி அல்லது மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வல்லமையை கொடுக்கிறது, அதற்கு தகுந்த வருமானங்களை கொடுக்கக்கூடியது. சொந்த பந்தங்களில் நீங்கள் எதுக்குமே ஆக மாட்டேங்கன்னு யாராவது சொல்லியிருந்தால் கூட அவங்க முன்னாடி மிகப்பெரிய ஏற்றமான வாழ்க்கை வாழக்கூடியது. உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து ஏளனமாக பேசுனவங்க பேசினவங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிற சூழலை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாகி இவ்வளவு நல்லது பண்றார் அப்படிங்கிறதுக்கு மேலே இதே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பலன் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதாவது உபஜய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்கள் அப்படிங்கிறது வந்து அபரிதமான லாபங்கள். இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இதில் இந்த அளவுக்கு வருமானம் வரும்னு ஒரு கணிப்பு இருக்கும் இல்லையா? அந்த கணிப்புக்கு மேலே நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு வருமானத்தை திணிக்கக்கூடிய அளவில் குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. உபஜய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உதவி அப்படிங்கிறது வந்து தாராளமாக கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் நீங்கள் உதவி கேட்டு உதவி கொடுக்காம ஒதுங்கி போனவங்க இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து நாடி வந்து உதவி செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்திக்குவாங்க. இருந்தாலும் நீங்கள் உதவி கேட்காம மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அளவில் இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக, அதாவது பஞ்சம பார்வை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய லாபங்களை எடுக்கக்கூடியது. ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டோம் அல்லது வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம், இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்துட்டு இந்த வியாபாரம் ஆரம்பிச்சிட்டுமே இதில் வந்து வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வாராம வந்துட்டு இருக்குது அப்படின்னு கவலைப்படுறதை விட உங்களை சுற்றி உள்ளவங்க வந்து எனக்கு அன்னைக்கே தெரியும், தேவையில்லாமல் தொழில் ஆரம்பிச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சு நீ உனக்கு சரி வராமல் வீணாக போவேன்னு எனக்கு அன்னைக்கே தெரியும் அப்படின்னு எல்லோருமே சுற்றி உள்ளவங்க எல்லோருமே உங்களை வந்து ஆறுதல் படுத்தாட்டியும் பரவாயில்ல, அவமானப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? அவங்க முன்னாடி வெகுமானமாக வாழக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பண தன வருமானங்களை விருச்சிக ராசிக்கு கொடுக்க போறாரு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால. இது எல்லாத்துக்கும் மேலே தன்னுடைய ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியே பார்க்கிறாரு. அதாவது குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்சம் இல்லாமலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். பொதுவாக இந்த அங்க லட்சணப்படி இந்தந்த இடங்கள்ல மச்சம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அச்சமில்லாத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அங்க லட்சண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதற்கு மேல அதாவது உண்மையாலுமே உங்களுக்கு வருடம் முழுவதும் மிகப்பெரிய அச்சமில்லாத வருமானங்களை, மிச்ச தொச்சம் இல்லாத மிகப்பெரிய வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்துல உங்க ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ஜென்ம ராசியை குரு பகவான் பார்த்தார் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் ஏற்றமடையதாக, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய, செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே ஜெயம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாகவே அமையும். சொல்லுவாங்க இல்லையா, நான் சொன்னதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன் அப்படிங்கிற தத்துவம் உண்மையாலுமே விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் முழுவதும் பயன்படும், பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது பயமில்லாத ஒரு உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால நிறைய குடும்பத்தில் நிறைய ஆண்களுக்கு வந்து தன்னுடைய சொந்த குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அளவாக தான் இருந்துட்டு இருக்கும். ஆனால் அடுத்த குடும்பத்தில், அக்கம் பக்கத்தில் அல்லது சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகப்பெரிய அளவில் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு குறைவாகவே இருந்தால் கூட அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகி உங்களுடைய சமூகத்தில், உங்களுடைய வம்சத்தில், உங்களுடைய கிராமத்தில் அடுத்த குடும்பத்திற்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சப்தம பார்வையாக இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்குறாரு. அது மிகப்பெரிய அற்புதம் அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஆனந்தமாக இருந்துகிட்டு இருக்கும் அடுத்த வருஷத்து வரைக்கும். அதே மாதிரி இதே விருச்சிக ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பாக்கிய பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவாகவே மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியது. ஜாதகத்துல எத்தனை கிரகம் எப்படி இருந்தாலும் மூன்றாம் இடம் முடங்கி போச்சுன்னு வைங்களே, அந்த ஜாதகர் முன்னேறவே முடியாம இருந்துட்டு இருக்கும். அவர் முன்னேற முடியாம இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கூட உள்ள மற்றவங்கெல்லாம் முன்னேறுவாங்க, இவர் அவங்கள பார்த்து ஏக்கப்பட்டு ஏமாந்து உட்காரக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். எனக்கும் திறமை இருக்குது, எனக்கும் அறிவு இருக்குது, இந்த இடத்துக்கு நான் வேலைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனால் போன வருஷம் வேலைக்கு வந்தவர் அல்லது போன மாதம் வேலைக்கு வந்தவருக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு ஒரு பவர் கொடுத்துருக்காங்க, இவ்வளவு ஒரு வருமானம், இவ்வளவு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க, இவ்வளவு தூரம் அவங்களுக்கு பாராட்டு கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு வந்து அதை விட அதிக நேரம் நம்ம வந்து ஓய்வு நேரங்களில் கூட வேலை பார்த்தால் கூட எனக்கு நல்லது நடக்கலை, பாராட்டு கிடைக்கல அப்படின்னு பரிதவிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மூன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பலம் இல்லாமல் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த மூன்றாம் இடத்தை வந்து இந்த குரு பகவான் பார்க்கறதுனால இவ்வளவு நாளாக முடங்கி போய் அடங்கி போய் அரண்டு போய் மிரண்டு போய் இருந்த உங்களுக்கு திரண்ட செல்வம் சேரக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. சேரக்கூடிய செல்வம் புகழ் எதுவாக இருந்தாலும் நேர்மையான வகையில் சேரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவானுடைய பார்வை அமையுது அப்படிங்கிறது அம்சமான விஷயம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை மகிழ்ச்சியாக நீங்கள் பூரணமாக முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கான வழிபாடு இருக்கும் இல்லையா? அப்போ விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சிக்கான வழிபாடு அல்லது பரிகாரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்ல ராஜயோகம் போனீங்கன்னா, அதாவது ராஜயோகம் யூடியூப்புக்கு போனீங்க அப்படின்னா அனைத்து விதமான பரிகாரங்களையும் அனைத்து ராசிகளுக்கு உண்டான மிகப்பெரிய விளக்கங்களையும் விரிவாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பணிவாக எடுத்து சொல்லி, ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.